Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம சின்னமாக டிஸ்க்ளைமர் பண்ணிக்குவோம். இங்கே பேசப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தகவலாக மட்டுமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் நம்ம கொடுக்கப்படுறது இல்லை. பைசா வாங்கிக்கிட்டு எந்த டிப்ஸும் நம்ம கொடுக்கறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோட தொழில் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். எங்களை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம வந்து இந்த டிசம்பர் மாதம் வரும்போது சில விஷயங்களை எதிர்பார்ப்போம். என்ன, இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் வரும். அங்கே கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு யூரோப்பியன் இதிலெல்லாம் கண்ட்ரீஸ்லலாம் நிறைய லீவ் கிடைக்கும். அந்த மாதிரி வரும்போது பார்த்தோம்னாக்கா இந்த டிசம்பர் மாதம் எட்ஜில் வந்து NIFTY வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது ஒரு ரொம்ப காலமாக இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் போன வருஷம் அது மாதிரி நடக்கலை. எதிர்பார்த்தோம், போன வருஷம் அது மாதிரி நடக்கலை, ஏமாற்றிட்டாங்க. ஏறுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம், ஆனால் ஏமாற்றிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான காலத்தில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எதெல்லாம் இந்த வருஷம் பூரா சரியாக ஏறாமல் TARGET டை ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கோ அந்தந்த STOCKS ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல எதிர்பார்ப்போம். ரெண்டாவது, இந்த மெட்டல் STOCKS வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரும்பகுதி நடுவில் ஏறி இருக்காது. அப்படி ஏறாத STOCKS எல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹிண்டல்கோ எடுத்துக்கலாம், அதே மாதிரி வேதாந்தா இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் வேதாந்தா ஹிண்டல்கோலாம் வாங்குங்கன்னு நான் சொல்லலை. பட் இதெல்லாம் வந்து இந்த டிசம்பர் எண்டில் இந்த ஜனவரியை ஒட்டி இது ஏறுறதுக்கான பொதுவாக ரொம்ப வருஷமாக அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நான் வந்து செலக்ட் பண்ணக்கூடியது ஒரு 3-4 கம்பெனி நான் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்காகவே நான் வச்சுருப்பேன். நவம்பர் லோவில் வாங்கி போடணும். அதுக்கப்புறம் டிசம்பர் வந்து கொஞ்சம் ஆசிலேட் ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் பெருசாக போகும். அப்படி நான் வந்து யோசிக்கக்கூடிய சில கம்பெனிஸ் என்னென்னா, அந்த மெட்டல் STOCKS ஏறும். அது அந்த மெட்டல் STOCKS ஹிண்டல்கோ நான் செலக்ட் பண்ணுவேன். பேங்க்கில் வந்து எஸ்பிஐயும் பந்தன் பேங்க்கும் செலக்ட் பண்ணுவேன். ஐடியில் வந்து விப்ரோ செலக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த 4 ஸ்டாக்குக்குள்ளே தான் பண்ணணும். எதில் வாய்ப்பு இருக்கோ அதில் போடணும். பந்தன் பேங்க்கு வந்து கொஞ்சம் கம்மியான ப்ராஃபிட்டாக தான் இருக்குது. அது ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதல்ல நான் வந்து ஹிண்டல்கோ நான் அந்த வருஷம் நான் தொட போகிறதில்ல. ஏன்னா நான் ஆல்ரெடி வேறு இதில் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால நான் ஹிண்டல்கோ இந்த தடவை எடுக்க போகிறதில்ல. பந்தன் பேங்க்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, மீன் மண்டையை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து இந்த இடத்தோட திரும்பிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு 279ஓட திரும்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், 30 ரூபா ப்ராஃபிட்டு அதோட வந்துடும். ஏன்னா இவன் இதை முட்டுவான். இல்லாட்டி அதிகபட்சமாக இங்கே வரைக்கும் வர்றதுக்கு ஒரு 300 ரூபா தொடுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை உடச்சா மாத்திரம்தான் மேலே வந்து 349 சீலிங். அதை உடச்சி மேலே போனால் தான் அப் TREND வருதுன்னு சொல்ல முடியும்.
அதையும் நம்ம வந்து எஃபெக்டிவாக CONSIDER பண்ண முடியாது. ஏன் இதை வந்து எஃபெக்டிவாக CONSIDER பண்ண முடியாதுன்னா, பொதுவாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த பேங்க் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ரொம்ப பெருசாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னாக்க 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வந்து நின்றுட்டு அப்புறமா திருப்பி ஏறுவாங்க. இவன் ஒருவேளை அந்த மாதிரி வரானா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. பாருங்கள், ஓப்பனிங்லாம் வந்து எப்போ 2018 ஓப்பனிங்லாம் பார்த்தீங்கன்னாக்க 700 ரூபா 800 ரூபாய் தாண்டி நிற்கிறான். பார்த்தோம்னா ஒரு 800 ரூபாய் தாண்டி 730 ரூபா 740 ரூபாய்க்கு ஹை வச்சுருக்கிறான். ஸோ இப்போ அதுலேருந்து கீழே இறங்கி 180 ரூபாய் 140 ரூபாய்க்கு வந்திருக்கிறான். 140 ரூபாய்க்கு வந்துட்டு இப்படி போய்கிட்டு இருக்கிறான். இப்படி போயிட்டு இருக்கிறான்னா இது வந்து அப் TREND இல்லை, டவுன் TREND இல் தான் இருக்குது. ஏன்னா மீன் மண்டை நம்ம இங்கே போட்டிருக்கிறோம், டவுன் TREND இல் தான் இருக்குது. அதனால இப்போ டவுன் TREND இல் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு ஏதோ கொஞ்சம் மேலே ஏறுவான்னு நம்பிக்கையாலாம் போட்டோம்னாக்க நம்ம முதலீடு கொஞ்சம் லாக் ஆகி போய் நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சமாக ப்ராஃபிட் இருக்கும், பெருசாலாம் நஷ்டங்கிறது வந்து நம்ம கீழே வாங்கிட்டோம்னா என்றைக்குமே நஷ்டம் கிடையாது. மேலே போய் வாங்கிவிட்டு இன்னும் ஏறும்னு உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அப்போ தான் நமக்கு நஷ்டமாகும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இந்த பிரேக் அவுட் நம்ம இந்த ஹைக்கினாஷியோட ஃபார்முலா பிரகாரம் தான் நம்ம இந்த TREND லைன் போட்டிருப்போம். இதில் ஜீரோதாலேயே அது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், my favourite இது வந்து டூல்ஸ்ன்னு போட்டிருப்பேன். அது அந்த பேசிஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இது இப்போ உடைக்கிற மாதிரி தெரிகிறான். ஆனால் நான் இப்போ மந்த்லி கேண்டில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மந்த்லி கேண்டிலில் வந்து சில TARGET டை உடைச்சா மாத்திரம்தான் அவன் அடுத்து மேலே ஏறுவான். இதே இதை 1 ஹவரில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்னமோ ஏறிக்கிட்டு அப் TREND இல் ஏறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா அப் TREND இல் பெருசாக ஏறிக்கிட்டு இருப்பாங்கன்னு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இங்கேருந்து இங்கே ஏறிடுச்சுப்பா அப்படின்னு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை மந்த்லி கேண்டலில் பார்க்கும்போது மாத்திரம்தான், டேய் இதுக்கு மேலே இவன் ஏறவே மாட்டான்டா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிபிஆரும் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த சிபிஆரோட பேஸை உடச்சி மேலே போனால் மாத்திரம்தான் இந்த சிபிஆரோட டாப் வரைக்கும், பாட்டமை உடச்சி போனோன்னா டாப் வரைக்கும் போகும். டாப்பை உடச்சி ஒரு புல் பேக் வந்தால் தான் அப் TREND டுக்கு போகிறான்னு நம்ம பார்க்கணும். அப்போ என்ன ஆகும், இவன் வந்து இந்த இடத்துல போன மாதத்துக்கு 214 கிலோ வச்சுட்டானா, இப்போ 240 30 ரூபா ஏறி இருக்கிறானா, அப்போ அவன் ஏறுனான்னா எவ்வளோ ரூபாய்க்கு மேக்ஸிமம் ஏறுறதுக்கு நம்மளுடைய கணக்கு பிரகாரம் 279. ஸோ 60 ரூபா கிடைக்கிது, 60 ரூபா கிடைக்கிதுல்ல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் ஏறுறது சந்தேகமாக இருக்குல்ல. சந்தேகத்துக்கே இடமில்லாமல் TREND போகுதுன்னா அதில் நம்ம என்ட்ரி ஆகணும். சந்தேகத்துக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு சில பேருக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அவங்கெல்லாம் அந்த சுதானமாக கரெக்டாக பார்த்துட்டு வெளியில் வந்துடுவாங்க. நம்ம ஒரு நாள் ஏதாவது ஒரு வேலைன்ட்டு கவனிக்காமல் போயிட்டோம்னா அன்றைக்கி கீழே இறங்கிட்டு இருப்பாங்க.
அதனால நம்ம வந்து எப்போதுமே வந்து கன்ஃபார்மாக ஓரளவுக்கு ட்ரெண்டை பிடிச்சிட்டாண்டா அப்படின்னா மாத்திரம்தான் என்ட்ரு ஆகும். அப்போவும் நிறைய தப்பு வரும்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கு வந்து ஃபேட்டுன்னு சொல்லிக்க வேண்டியதான். ஸோ அப்போ பந்தன் பேங்க்கை வந்து போனான்னாக்க இவன் எங்கே உடைக்கணும்? 248 உடைக்கணும். இப்போ மேலே ஏறுது ஏறுதுன்னு பார்த்தோம்னா இந்த 248ஓட பொசுக்குன்னு திரும்பி கீழே கரெக்ஷன் வந்து திருப்பி இப்படியே போயிட்டு இந்த மீன் மண்டை 205ஓட வந்துட்டு அப்படியே கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மந்த்லி கேண்டில், ஒரு மாதத்துக்கு ஒரு கேண்டில் தான் வச்சுக்கோங்களேன். அவன் வந்து இந்த வருஷத்தில் ஒரு 5-6 கேண்டில் போட்டு கீழே வந்துட்டான்னாக்க கீழே இறங்கிடுவான். அதனால நான் என்ன பண்ணுறேன், இந்த 30 ரூபா 40 ரூபாய்க்காக பந்தன் பேங்க்கில் போகணுமா, அதையே கவனிச்சுக்கிட்டு இருக்கணுமான்னு யோசிப்போம். ஸோ அப்போ அதனால நான் பந்தன் பேங்க்கை CONSIDER பண்ணலை. அதே மாதிரி ஹிண்டல்கோவும் நான் CONSIDER பண்ணல. விடிஎல் வந்து அவன் கம்பெனியே வந்து கடன் வாங்குறதுக்கு இங்கிட்டும் அங்கிட்டும் போய் ஏதோ ஃபண்டு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுலேயும் நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவம்பர் டிசம்பருக்கு நான் 2 ஸ்டாக் தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். அதில் ஒன்று வந்து SBIN, 3 stock focus பண்ணுறேன். ஒன்று ஸ்டேட் பேங்க்கு, ரெண்டாவது விப்ரோ, மூணாவது டாடா ஸ்டீல். இந்த 3 தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஏன்னா டாடா ஸ்டீல்லாம் இன்னும் ஏறவே இல்லை இந்த வருஷத்துக்கு உண்டானது இல்லை. முதல்ல எஸ்பிஐனை பார்த்துருவோம். எஸ்பிஐன் போன வருஷம் ஏறுவான்னு நினச்சேன், போன வருஷம் ஏறலை. அதனால் கொஞ்சோண்டு ப்ராஃபிட்டோட வெளியில் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட வந்து இந்த வருஷம் பூரா சைடு வேஸ்க்குள்ளேயே இந்த சைடு வேஸ்க்குள்ளேயே வந்துக்கிட்டு இருக்கிறான். போன ஹை வச்சது வந்து 2022 வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த சைடு வேஸ்க்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறான். சரி, இப்போ ஏறுவானான்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 55,000 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு இந்த கம்பெனி பாருங்கள் போன ஹையே உடைக்கல. அப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், இந்த மார்ச் ஏப்ரல் கன்சாலிடேட் ஆகி ஜூன் ஜூலை மாதிரி அந்த பெரிய லார்ஜ் கேப் கம்பெனிஸ்லாம் ஏறுற மாதிரிலாம் ஏறலை. இவன் டிசம்பர் ஜனவரியில் தான் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து எடுத்துக்கிறோம். அந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து அடுத்த அந்த மேலே ஏறின ட்ரெண்டை மாத்திரம் நம்ம வந்து எக்ஸம்ஷனாக வச்சுக்கிட்டு மிச்ச காலங்கள்லாம் பார்த்தோம்னா ஸ்டேட் பேங்க்கு ஹை வச்சுக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் பாருங்களேன், டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் இப்படி தான் அவன் ஹை வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து அந்த கொரோனா காலகட்டங்களை விட்டுருவோம். இது இந்த கொரோனா காலகட்டங்களில் விட்டுருவோம். அது அப்போ கூட ஹை வைக்கிறது வந்து ஜனவரி தான் வச்சுருக்கிறான் பாருங்களேன், ஜனவரி 2022. அதுக்கப்புறம் அடுத்த ஹை வந்து டிசம்பர் 2022. ஸோ அப்போ அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறான். இந்த இடத்துல ஹை வச்சுருக்கிறான். இங்கே ஹை வச்சது வந்து சைடு வேஸ்லேயே போயிடுச்சு. இது ஜூலை மாதத்துக்கு வச்சுருக்கிறான். அப்படியே கீழே இறங்கிட்டான். இந்த ஹையை பார்ப்போம். இவன் பாருங்க நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் தான் இந்த ஹையை வச்சுருக்கிறான். இந்த ஹையை பார்ப்போம். இவனும் பாருங்க இந்த அக்டோபர் நவம்பரில் இந்த ஹையை வச்சுருக்கிறான். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் ஏறவே இல்லை.
ஸோ அப்போ இந்த மாதிரி வரும்போது இந்த வருஷமாவது ஏறுவானா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் ஏதோ கொஞ்சமாக வாங்கி போட்டிருக்கிறோம். வாங்கி போட்டிருக்கிற என்னடா TARGET டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க, மொதல் TARGET டுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறத தான் நான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லலை. உங்களுடைய ANALYSIS ஐ நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறவங்க அந்த ANALYSIS ஐ பார்த்துக்கணும். மொதல் TARGET டு 671 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இன்னும் ஒரு 50 ரூபா ஏறுறதுக்கு இருக்குது. ரெண்டாவது TARGET டு 751 இதுக்கு போகுது. 751 740 அந்த ரேஞ்சுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே வந்து நிற்கும். இதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க் போட்டு வச்சுருக்குறோம். ஏன்னா இந்த போன வருஷம் 55,000 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட்டை கொடுத்துவிட்டு இவன் பாருங்க இன்னும் ஏறாமையே இருக்கிறான். அப்போ நெட்டு ஆனுவல் ரிப்போர்ட் வந்த உடனே ஒரு பூஸ்ட் போட்டு சொயின் சொயின்னு ஏறி இருக்கணும்ல, ஏறலை பார்த்துங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், நம்ம எதிர்பார்க்கிறோம், டேய் நான் டிசம்பர் ஜனவரி தான் ஏறுவேன், மார்ச் மாதத்துக்கு ஏப்ரல் மேக்கெலாம் பெருசாலாம் போட்டு என்னை எதிர்பார்க்காதேன்னு சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ அப்போ இவன் வந்து இந்த ப்ரீவியஸ் ஹையான இந்த பார்ட்டு 630 ரூபாயை உடச்சி போனான்னாக்க அடுத்தடுத்த TARGET டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இது நடந்தால் சந்தோஷம்தான். இப்போ இது ஒரு அப்சர்வேஷன், இது இந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸில் இதோட அப்சர்வேஷன். ஸோ எஸ்பிஐ கொஞ்சம் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு அடுத்தது விப்ரோ. இந்த விப்ரோவில் வந்து பார்த்தோம்னா ஐடி இண்டஸ்ட்ரீஸே நமக்கு இப்போ படுத்து நீட்டி படுத்து முழங்கி தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குப்புறப்படுத்தே தூங்கியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மல்லாக்கப்படுத்து தூங்க கூட இல்லை, விட்டத்தை பார்க்கல, அது குப்புறப்படுத்து கீழே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது அமெரிக்காவில் எலெக்ஷன் செட் ஆகிற வரைக்கும் எனக்கு என்னவோ ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெருசாக வருமான்னு தெரியல. இதில் இன்னொரு அப்சர்வேஷனும் இருக்குது. கொரோனா காலகட்டங்களில் எல்லாரும் லாக்டவுன் போன நேரத்தில் இவங்க ஒர்க் அவுட் ஹோம் போட்டு இந்த 5 வருஷத்துக்கு உண்டான மொத்த வேல்யூன்னு தூக்கி அந்த 2 வருஷத்துலேயே ஏற்றி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ அதோட புக் வேல்யூலாம் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் நீட்டி முழுங்கி உட்காந்துட்டு இருக்க வேண்டிதான். அப்படியே எந்திரிச்சு சோம்பை முறிச்சு தான் எந்திரிப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, அப்படி நம்பும்போது கொஞ்சமாவது டே எந்திர்றா அப்படின்னு காலையில் அம்மா எழுப்பி விடும்போது ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டே எந்திர்றா அப்படின்னு நம்ம எல்லாம் கேட்கும்போது இந்தா எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டு பிறண்டு சோம்பல் முறிச்சான்னு வச்சுக்கோங்களேன், இவன் எவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? 502. ஏன்னா இதை உடைக்கணும். எப்போ 430 உடைக்கணும். 430 உடைச்சான்னா 502 ரெண்டையும் உடைச்சு 539க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இது ஒரு மேக்ஸிமம் ஹை. இதில் எங்கே அவன் திரும்பினாலும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி வந்துக்க வேண்டியதான். இப்போ இவன் வந்து ஒன் டேயில் என்ன பண்ணுறான்னு பார்ப்போமே. ஒன் டேயில் பாருங்களேன், பிரேக் அவுட் கொடுத்துட்டான். 385லேயே வாங்கியிருக்கலாம். வாங்கினாலும் இது வந்து இந்த சிபிஆரோட இருக்குது. இவன் வாட்டு டபக்குன்னு கீழே இறங்கி திருப்பி வந்து நான் 360 70க்கு வருவேன் அப்படின்னு சொன்னான்னாக்க கஷ்டமாகி போயிருக்கும். ஸோ இப்போ இந்த சிபிஆரில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கிளியராக சிபிஆரை கடந்து ஒரு புல் பேக் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறுறான். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 407க்கு பிறகு இருக்கக்கூடிய ட்ரெண்டை ஓரளவுக்கு நம்பலாம். நம்பலான்னா ப்ரீவியஸ் ஹை வந்தோடனே ஒரு கரெக்ஷன் கொடுத்து 443, இந்த இடத்துல 443 இருக்கா? இதே மந்த்லி கேண்டலில் பார்த்தோம்னா அந்த 443 தான் இந்த சிபிஆரோட கையாக இருக்கும், பாட்டமாக இருக்கும். அந்த பாட்டமை உடைக்கும் போது மாத்திரம்தான் இவன் மேலே ஏறுவான். இப்போ டே கேண்டலில் பார்ப்போம். இவன் பாருங்க, அந்த சிபிஆரோட பாட்டம் தான் இந்த 443. இதை உடைச்சி அவன் மேலே போனான்னா, ஏறினான்னு வச்சுக்குவோமே, எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கோடை போடுவோம். இப்போ இந்த நம்ம டே கேண்டலில் இருக்கிறோம், இந்த இடத்துல ஒரு கோடை போடுவோம். நம்ம அங்கே கண்டுபிடிச்சிட்டோங்கிறது வேறு விஷயம், இருந்தாலும் நம்ம இங்கேயும் ஒரு கால்குலேஷனை போடுவோம். 374, அங்கிட்டு 443. ஸோ இப்போ 370 440ன்னு வச்சுக்குவோம். 70 ரூபா இருக்குது. 70 ரூபானா 1.5 டைம்ஸு. அப்போ இதிலேருந்து கிட்டத்தட்ட வந்து 130 ரூபா ஏறுனான்னு வச்சுக்கோங்களேன், 500 ரூபா போயிடுவான். இதுதான் ஃபஸ்ட்டு TARGET. நம்ம போட்டு வச்சுருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு TARGET இந்த 530ன்னு போட்டு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த 500 ரூபாயை ஒட்டி மேலே ஏறிடுவான். ஸோ இப்போ இது ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோடையே திரும்புறானா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம உஷாராக இருந்துக்கணும். திரும்பினான்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடணும். நாள் போச்சுனாலும் அது மாதிரி வந்துடணும். சரி, ஏன் நான் விப்ரோவை செலக்ட் பண்ணியிருக்கிறேன்? நீங்கள் விப்ரோவையும் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொரோனா காலகட்டங்களோட எக்ஸம்ஷன் எடுத்துக்கிட்டு பாக்கி எல்லாத்தோட ஹையும் பார்ப்போம். இங்கே வந்து இந்த ஹையை பார்ப்போம். இவன் பாருங்களேன், ஜனவரி மாதம் வச்சுருக்கிறான்னா 2022 ஜனவரி மாதம் வச்சுருக்கிறான். இப்போ பார்ப்போம், 2021 பாருங்கள், நவம்பர் மாதமே வச்சுட்டான். அக்டோபர் மாதமே அந்த கையை வச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல ஏதோ ஒரு நியூஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவனோட ப்ராக்டிஸும் இதே மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நான் டிசம்பர் ஜனவரி. சரி, இப்போ இந்த இடத்துல கீழெல்லாம் இறங்கிட்டு இங்கே ஒரு கை வச்சிருக்கிறான். இவன் வந்து மார்ச் மாதம் போட்டு, அப்போ மார்ச் மாதம் ஏறினான்னா அவனை நம்பக்கூடாது, கீழே அடிச்சு பிடிச்சி இறங்கி விட்டுருவான். போன வருஷம் இவன் ஏறவே இல்லை. போன வருஷம் 2023 மார்ச் மாதம் அடிச்சு பிடிச்சி கீழே இறங்கிட்டான். இப்போ அதை உடச்சா தான் உண்டு. 2022க்கு அங்கே கை வச்சுட்டான். போன வருஷம் இதுலேருந்து இப்படியே ஏறிட்டான், இதை உடைக்கவே இல்லை, ப்ரீவியஸ் கையை உடைக்கல. அதுலேருந்து அதோட DOUBLE டாப் வச்சுட்டு கீழே அடிச்சு பிடிச்சி கீழே இறங்கிட்டான். அதே மாதிரி இங்கேயும் இதை உடைச்சான்னா 443 உடைச்சான்னாக்க அடுத்த ஸ்டேஜுக்கு இங்கே கூட ஒரு TARGET இருக்குங்க, 472. 472. இந்த 472 உடைச்சான்னாக்க இங்கே 426லேருந்து 430 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம கருதுவோம். இப்படி ஒரு புரிதலோடு நம்ம விப்ரோவையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெட்டல் ஸ்டாக்கும் இந்த ஜனவரியை ஒட்டி ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். எப்போதுமே இது காலாகாலத்துக்கு நடக்கிறது. இந்த மெட்டல் ஸ்டாக்கில் இந்த தடவை எப்போதும் நாம் போடக்கூடிய ஹிண்டல்கோ நான் எடுக்கலை. அதே மாதிரி வேதாந்தாவும் நான் எடுக்கலை. வேதாந்தாலாம் எனக்கு பயமாக இருக்குது, அதனால் நான் எடுக்கலை. இப்போ நான் டாடா ஸ்டீலை மாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். டாடா ஸ்டீலும் வந்து எப்போதும் நம்ம வந்து இந்த கொரோனா காலத்தோட ஹையை வந்து நம்ம எப்போதும் எக்ஸம்ஷனாக வச்சுருவோம். எக்ஸம்ஷனாக வச்சுட்டு இந்த ஹை வச்சுருக்கிறான் பார்த்தீங்களா, இந்த ஹை எந்த காலகட்டத்தில் வச்சுருக்கிறான்னு பார்ப்போமே. பார்த்தீங்களா, ஜனவரி மாதம் வச்சுருக்கிறான் பார்த்தீங்களா, 2018 வந்து ஜனவரி மாதம் வச்சுருக்கிறான். சரி, அதுக்கு அடுத்து ஹை எங்கடா வந்திருக்கிறான், இங்கே வந்திருக்கிறான். 2014 ஜூலை மாதம் வச்சுருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல ஜனவரி, இங்கே ஜூலை, இந்த ஜூலையை நம்பக்கூடாதுடா இறங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு DOUBLE பாட்டம் போட்டு ஜனவரி மாதம் ஹை வச்சுருக்கிறான். சரி, இந்த இடத்துல எங்கே ஹை வச்சுருக்கிறான்னு பார்ப்போம். டிசம்பர் மாதம் ஹை வச்சுருக்கிறான், ஜனவரி மாதம் அந்த ஹையை உடச்சி திருப்பி கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ இவனோட பிஹேவியரும் நமக்கு என்ன ஆகுது, இந்த டிசம்பர் ஜனவரி மாதம் ஒட்டி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ்லேருந்து, ஃபேக்ட் இதுதானே, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ்லேருந்து எடுத்து ஃப்யூச்சருக்கு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறது தானே. இந்த தடவை ஜூலை மாதம்லாம் ஏறலை பாருங்க, ஜூலை மாதம்லாம் ஏறலை, அப்படியே படுத்து கிடந்தான். இப்போ பிரேக் அவுட் கொடுத்து ஏறி இருக்கிறான். அப்போ ஜனவரி மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இவங்க எல்லாம் போன பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் ஏறின மாதிரி இப்போவும் ஜனவரி மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல இருந்து நமக்கு இந்த மந்த்லி கேண்டில் தானே, நம்ம இந்த வருஷத்துக்கு தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். இந்த வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணும்போது நம்ம வந்து இங்கே 2022 ஹை இங்கே இருக்குது 139, 2022 லோ 82, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து நமக்கு 50 ரூபா வச்சுக்குவோம். 50 ரூபானா 1.5, 75 ரூபா. 75 ரூபாங்கிறது இங்கேருந்து ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 200 ரூபாயை ஒட்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 70 ரூபா ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு வந்தான்னா 200 ரூபா வந்தான்னா நமக்கு சந்தோஷம்தான், ப்ராஃபிட் தான். கிட்டத்தட்ட நமக்கு வந்து 70 ரூபாங்கிறது 50% ப்ராஃபிட் வந்துருச்சுல. ஒரு மாதத்தில் 50% ப்ராஃபிட்டு எங்கடா கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அப்போ இப்படி ஒரு கால்குலேஷன் தான். இது நடக்கும் நடக்காது, அது நான் ஆல்ரெடி டிஸ்க்ளைமர் கொடுத்த மாதிரி நடக்கும் நடக்காதுன்னு சொல்லலை. சரி, இப்போ அடுத்த ஒரு அப்சர்வேஷன் பார்த்தோம்னா இது கண்டினியூயிங் TREND ஆக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா மந்த்லி கேண்டிலில் இந்த சிபிஆர் பாருங்களேன், கோடு போட்ட மாதிரி எல்லாம் கம்மியாக வந்து நிற்கி. இந்த மாதிரி வந்து கோடு போட்ட மாதிரி கம்மியாக நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாங் ஸ்டாண்டிங்க்கு நம்ம முதல்ல இந்த ப்ராஃபிட், அதுக்கப்புறம் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு திருப்பி நம்மளோட இந்த க்ரீன் கோடு கிட்ட வரும்போது திருப்பி அவன் கீழே உடைக்கல அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ரீஎன்ட்ரி எடுத்துக்கிட்டு அடுத்த TARGET டுக்கு போயிட்டு ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க பண்ணலாம். இல்லைப்பா நாம் வந்து அந்த மாதிரிலாம் நமக்கு ஸ்விங் ட்ரேட்லாம் பண்ண வராது அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கணும்னாக்க எவ்வளோ ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங் இது வந்து இப்போ இல்லை, இது லாங்கர் பீரியடுக்கு. இப்போ சொல்லக்கூடிய ப்ரொஜெக்ஷன் வந்து லாங்கர் பீரியடுக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து 200 ரூபா ஒட்டி வருது, அதை உடச்சி 2.61க்கு போகிறேன் அப்படின்னு சொன்னான்னா ஏன்னா ரொம்ப காலத்துக்கு ஏறாமல் இருக்கிறான்ல. 2.61க்கு போகிறேன்னு சொன்னான்னா 270 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு கண்டினியூயிங் ட்ரெண்டாக நம்ம எதிர்பார்க்கறதுனால 270க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ? ஜனவரி மாதத்துக்கு இல்லை, ஜனவரி மாதத்துக்கு இந்த 200 ரூபாயை ஒட்டி வந்தால் சந்தோஷம்தான். அதுக்கு பிறகு நம்ம ஹோல்ட் பண்ணும்போது 271 அதை உடைச்சான்னா நான் 380 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது லாங் டேர்முக்கு 380 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எதிர்பார்க்கிறது இது கண்டினியூயிங் TREND. ஏன்னா சிபிஆர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோடு போட்ட மாதிரி சின்னூண்டா வந்துருச்சு. இந்த மாதிரி சின்னூண்டா வந்துருச்சு. கீழே டவுன் ஆச்சுனாலும் பெரிய டவுன் ஆகும், மேலே அப்பு போனாலும் பெரிய அப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டு ஸ்டாக்கை தான் நான் வந்து 3 ஸ்டாக்கை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறேன். எஸ்பிஐ, விப்ரோ, டாடா ஸ்டீல், இது மூணுத்தையும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து ஒரு தகவலாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய ANALYSIS போட்டுக்கோங்க. உங்களுடைய முதலீடை அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எந்த டிப்ஸும் கொடுக்கல. நன்றி நண்பர்களே.